அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. அதிர்ஷ்டம் சேர, யோகம் உண்டாக, தரித்திரம் நீங்க, கடன் தீர, பணம் சேர, இந்த விஷயம்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த நாளில் செய்யணும், என்ன பொருள் தேவை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடியது தான். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் எப்போவுமே சொல்லுவேன், யானையை கட்டி கொண்டு வந்து நிறுத்துங்க, குதிரையை கட்டி கொண்டு வந்து நிறுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு யோகம் உண்டாகும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய ஆற்றல்கள் இருக்குது, நிறைய சக்தி வாய்ந்த பொருட்கள் இருக்குது. ஒரு சாதாரண விஷயம் ஆனால் நமக்கு தெரியாது. அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப மகத்துவமான விஷயம், ஆனால் அது கூட இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. அதெல்லாம் பற்றி நான் இப்போ நம்ம சேனலில் சொல்கிறேன். என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிப்பதற்காக ஆரம்பித்த திட்டம். ரூபாய் 30 இருந்து உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். அடுத்தது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, செய்வினை கோளாறு, தீய நண்பர் பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு, உங்கள் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்கு பரிகாரங்கள், பிரத்யேகமாக பரிகாரம் செய்துக்க விரும்புனீங்கனாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். அது மாதிரி பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிறு, வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த 4 நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நாளில் செய்யலாம். பூஜையில் செய்யலாம் அல்லது சமயக்கட்டில் செஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா இதுக்கு கண்ணாடி தேவை. சமயக்கட்டில் கண்ணாடியை வச்சா நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்துடணும். ஏன்னா சமயக்கட்டில் கண்ணாடி வைக்கக்கூடாது, சமையலறையில் கண்ணாடி இருக்கக்கூடாது. அது எதிர்வினைகளை ஏற்படுத்தும். இப்போ நம்ம செய்கிற பரிகாரத்துக்கு ஓகே, மற்றபடி சமையலறையில் கண்ணாடி வைக்காதீங்க. இப்போ அந்த பரிகாரத்துக்கு அடுத்து தேவையான பொருள் கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம், ஒரு துண்டு விரலி மஞ்சள், ஒரு துண்டு சந்தனக்கட்டை, ஒரு துண்டு வசம்பு, சில்லறை நாணயங்கள், அவ்வளோதாங்க. ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி எடுத்து வைங்க. அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு தட்டு வைங்க. தட்டு மேலே ஒரு கிண்ணம், கிண்ணத்தில் நிறக்க கல்லுப்பு போட்டு அது மேலே மஞ்சள் குங்குமம் வைங்க. வச்சுட்டு சில்லறை நாணயங்கள், 1 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, 2 ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த உப்பு மேலே நல்லா பரப்பி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு துண்டு விரலி மஞ்சளை வைங்க, அடுத்தது வசம்பை வைங்க, அடுத்தது சந்தனக்கட்டையை வைங்க. இது மூணுக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. சந்தனக்கட்டை இல்லாதவங்க சந்தன வில்லையை பயன்படுத்திக்கோங்க, தவறு கிடையாது. இப்போ இரவு செஞ்சு பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தால் வச்சுட்டோம், சமையல் அறையில் வைக்கிறதா இருந்தால் வச்சுட்டோம். எங்கே வச்சாலும் வடக்கு திசையை நோக்கி கண்ணாடி இருக்கணும். கண்ணாடி வந்து வடக்க பார்க்க இருக்கணும். கண்ணாடியில் தெரிகிற பிம்பம் வடக்க தெரியணும். ஏன்னா வடக்கு தான் குபேரனுக்குரிய திசை.
பூஜையில் வச்சாலும் அதே மாதிரி தான். மறுநாள் காலை எழுந்ததும் எடுத்து அந்த உப்பு மேலே வச்சுருக்க 3 பொருளையும் ஒரு மூட்டையாக கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. சில்லறை நாணயத்தை உண்டியில் போட்டுருங்க. கல்லுப்பில் தண்ணி ஊற்றி கால் படாத இடத்துல கரைச்சி ஊற்றிருங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால தரித்திரம் நீங்கும். தரித்திரம் நீங்கிறதுக்கு உப்பை கரைச்சி நம்ம அப்புறப்படுத்தியாச்சு. பணம் சேர்வதற்கு மேலே வச்ச பரிகார பொருட்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சாச்சு. கர்ம வினை தீர்வதற்கு, ஏன்னா கர்ம வினை தீர்ந்தால் தான் கஷ்டம் தீரும். கர்ம வினை தீர நம்ம உப்பு மேலே வச்ச காசை கொண்டு போய் கோயில் உண்டியில் போட்டாச்சு, அல்லது தர்மம் பண்ணியாச்சு. ஏன் கண்ணாடி முன்னாடி வச்சோம்? பணம் தங்குறதுக்கு, ஆகர்ஷண சக்தி உண்டாகிறதுக்கு கண்ணாடி முன்னாடி வச்சோம். கண்ணாடியை எடுத்து நல்லா தொடச்சிட்டு கண்ணாடி எடுத்த இடத்துல வச்சுருங்க. பூஜையில் வச்சுருந்த கண்ணாடியாக இருந்தால் எடுத்து தொடச்சிடணும். தொடச்சிட்டு திருப்பி அதே இடத்துல வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.